கருப்பசாமி மறுபடியும் கவந்தப்பாடி வச்சு சாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நானும் ஞாபகம் தெரிஞ்ச நாள்லேருந்து ஓடிக்கிட்டே இருக்கிறான். அதுக்கு உண்டான முடிவு எதுவுமே கிடைக்கல. அதனால் அந்த பலன் எதுவுமே கொடுக்கல. கருப்பசாமி இன்னியாவது இருக்கிற காலங்கள் நிம்மதியாக வச்சுருப்பியா? அப்படியே இல்லையா? அதே போல் நான் கருப்பசாமி நிம்மதியாக என்னையிலேருந்து வச்சுருக்கேன்டாமானே போய் காலில் விழுந்துட்டோம். நான் வந்து கட்டட வேலை செய்கிறேன், நீ என்ன வேலை செய்கிற? நீயும் கட்டட வேலை தான் செய்கிற. அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக தொழிலும் அமைச்சு கொடுத்து நல்லபடியாக கடன்லேருந்து மீட்டும் கொடுத்து, அதே போல் கருப்பசாமி எனக்கு நிம்மதியான வாழ்க்கையும் உனக்கு இன்னையிலேருந்து கொடுத்தா போதுமா? எனக்கு 3 அமாவாசை 3 பௌர்ணமி எனக்கு வந்து பொங்கல் வைக்கணும். என்ன பண்ணுவேன்? எனக்கு மொதல் பொங்கல் வர்ற வியாழக்கிழமைக்கு வைக்கணும், வச்சிரு. 3 அமாவாசை 3 பௌர்ணமி முடியறதுக்குள்ளே உனக்குள்ளதை நான் தீர்த்து கொடுத்துட்றேன். அன்னையிலேருந்து உனக்கு நிம்மதியாக உனக்கு வாழ்க்கையும் அமைச்சு கொடுத்து குழப்பம் இல்லாமல் உனக்கு நிம்மதியாக வாழ வச்சா போதுமா? அதிலேருந்து மீட்டு கொடுத்துட்றேன். எல்லாம் சரி பண்ணி எல்லாத்தையும் 4 பேர் மதிக்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். அதை நான் தான் பண்ணி கொடுத்துறேன்ட்டேனே. அதுக்கு தான் 3 அமாவாசை 3 பௌர்ணமி தவறாமல் எனக்கு கொண்டாந்து பண்ணிடு. நான் கருப்பன் கூடவே இருக்கிறப்போ அதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இதை கொண்டு இருப்பிடத்தில் கட்டி விட்டுரு. அதை நீ பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. கருப்பசாமி மறுபடி புளியம்பட்டி வச்சு கருப்பசாமி மறுபடி அப்படியப்பா மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. வேண்டாங்கிறதுக்கு என்னென்ன முடிவு பண்ணணுமோ அத்தனை முயற்சி எடுத்துட்டு இருக்கலாம்டாமான என்ன பண்ணுறது? ஓடி போய் உன் குடும்பத்தை பார்த்தேன். நமக்கு நிச்சயத்து வரைக்கும் நின்று நடந்து எல்லாமே நின்று போயிடுச்சு. அதனால் அந்த பிள்ளைக்கு வேணாங்கிற அளவுக்கு என்னென்ன முடிவு எடுக்கணுமோ எல்லா முடிவும் கூட இருக்கிறவன் எடுக்கிறான். என்ன பண்ணுறது?
நீங்க தான் முடிவு பண்ணீங்க, முடிச்சு கொடுத்தீங்க.
அதைத்தான் நானும் சொல்கிறேன், எல்லா முடிவும் எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு ஒன்று தக்க தண்டனை கொடுத்தா தான் அடங்கிறதுக்கு வாய்ப்பு.
நீங்கள் தான்ப்பா பண்ணி கொடுக்கணும்.
நான் அதை சொல்லிட்டேன் பாரு, எல்லா முடிவும் வேணாங்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லா முடிவும் நடக்குது. எதுவாக இருந்தாலும் தாண்டி வந்து எனக்கு அதை தான் அமையணும் அப்படின்னு ஒரு முடிவு. இல்லை நீ பார்த்து என்ன முடிவு சொன்னாலும் சரி, 2 முடிவில் என்னோடய ஆலயத்தை போய் ஒரு சுற்றி சுற்றிட்டு வா, அதுக்குள்ளே முடிவு எடுத்துகிட்டு வா.
கொஞ்சம் தள்ளி போகிறோங்க.
அதே போல் கருப்பசாமி, இது உன் தகப்பனை கொடுத்தா வாங்குவானா?
வாங்கிக்கோங்க.
இதை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு.
சரி.
அதில் எந்த வித குழப்பம் இல்லை.
சண்டே.
சரியா? அது வந்து ஃபார்மாலிட்டிஸுக்கு வேணால் பண்ணிக்க.
சரி.
இப்போ நீ இதை கொண்டு போ, பிரச்சனை வேறு, அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அதனால் எல்லாத்துக்கும் முன்னாடி அதை பண்ணணும் அப்படின்னா அதை பண்ணு, தேவையில்லைன்னா விட்டுரு. ஆக மொத்தம் உனக்கு அங்கே உள்ள பவர் அங்கே இல்லாமல் நல்லபடியாக இருந்தால் போதும்ல, அப்படி தானே?
ஆமாங்க. கோயில்
தகப்பனுக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், அதையும் சரி பண்ணி கொடுத்துட்றேன். அங்கேயும் பவராக இருக்கணும், அதுக்கும் பண்ணி கொடுத்துறேன். இதை மட்டும் சாப்பிட சொல், மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
20ஆந்தேதி இன்டர்நேஷ்னல் மீட்டிங் நடக்குதுன்னு வர சொல்கிறாங்க சென்னைக்கு.
அப்படியா? நீ வர்ற ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து பார்த்துட்டு அப்புறம் போ. சரியா?
20ஆந்தேதி சொல்லியிருக்காங்கப்பா, வெள்ளிக்கிழமை. அமெரிக்காலேருந்து நடக்கக்கூடிய மீட்டிங்.
நான் என்னடா மனே பண்ணுறது, என் சகோதரன் ஞாயிற்றுக்கிழமையில சொல்லியிருக்கேன்.
இல்லை, நீங்கள் பார்த்தல் போகாத மாதிரி நீங்கள் ஆன்லைனில் அட்டன் பண்ணுற மாதிரி.
சரி, அது மாதிரியே நான் கருப்பை அமைச்சு கொடுக்குறேன் போ.
சரிங்க.
சரியா? அமைச்சு தரேன் போ. கருப்பசாமி மறுபடி coimbatore போயிடுச்சு. எனக்கு வேலையும் பறி போயிடுச்சு. என் மனைவியும் நல்லா வேலை செய்யணும், வேலைக்கு படிச்சுட்டு இருக்கா, எனக்கு தான் வேலை போயிடுச்சு.
கர்நாடகா.
என்னோடய IT field போயிடுச்சு, போயிடுச்சு இடமான போயிடுச்சு. அதனால் எனக்கு என் மனைவி படிச்சுட்டு இருக்கா, அவளுக்கு நல்ல வேலை அமையணும், அப்படி தானே? அதே போல் கடன்லேருந்து மீட்டு கொடுத்து நோய் நொடி இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி வேலையும் உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்து உனக்கு அதுலேருந்து பிரச்சனையை தீர்த்து கொடுத்தா போதுமா?
ஒரு பணம் வர வேண்டி இருக்கு.
முதல் நான் கேட்குறதுக்கு பதில், உனக்கு சொத்து வர்றது, பணம் கேட்டிருக்கிறோம், அதுக்கு பணம் அமையணும், அதுக்கு அமையிறது, அது எல்லாம் நானே சொல்லுவேன்.
அது சரிங்க.
சரியா? இப்போ உனக்குள்ள பிரச்சனை வந்து இப்போ எல்லாம் தலை விரித்து ஆடுது. ஒரு பக்கம் வலுவாக தான் இருக்கிறோம், வலுவாக இருந்தாலும் எந்த சப்போர்ட்டும் இல்லையே, அப்படி தானே?
அப்படிதான்.
அதனால் இப்போ தண்ணியை தொலைச்சி விட்டாச்சு. அதனால் இப்போ நம்மளாக சம்பாரித்து நம்மளாக மேடேறினா தான் ஒரு வழி உண்டு. அதனால் அதுக்கு உண்டான வழிக்கு தான் இப்போ ட்ரை பண்ணி படிச்சுட்ருக்கோம். அதனால் அந்த நல்ல வேலை கிடைக்கணும், அதானே? அதுக்கு உண்டான வேலையை உனக்கு நான் அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதும்ல, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி, சரிப்பா நீ பார்த்து எந்த முடிவு எடுத்தாலும் சரி. அதே போல் கருப்பசாமி உனக்கு பணம் கேட்ட பக்கம் பணத்தையும் உனக்கு வாங்கி கொடுத்துறேன். அதே போல் கருப்பசாமி உனக்கு பணம் இருந்தால் மட்டும்தான் இப்போ கொஞ்சம் ரிலீஸ் ஆக முடியும், அப்படி தானே? அதுக்குண்டான வழியும் கருப்பசாமி இன்னும் ஒரு 15 நாள் பொறுத்துக்க, அதுக்குண்டான வழியை உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதே போல் கருப்பசாமி நீ படிக்கிறதுக்கு உண்டான வேலையும் உனக்கு வாங்கி கொடுத்து நீ நினச்சது போலயே கருப்பசாமி நல்லபடியாக தாயின் தகப்பன் முன்னாடி நம்ம தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டணும், அப்படி தானே உன்னோட வைராக்கியம். அதனால் உன் பக்கம் சப்போர்ட்டு நினச்சா அரை மணி நேரத்தில் சரி பண்ணிடலாம், அப்படி தானே? ஆனால் வந்து பண்ணுறதுக்கு உண்டான ஐடியா எதுவும் இல்லை. அதனால் கருப்பசாமி நான் உனக்கு தாயின் தகப்பனாக இருந்து அடுத்த 15 நாள்லேருந்து உனக்கு படிப்படியாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்து உனக்கு பணத்தையும் அமைச்சு கொடுத்துறேன், வேலையும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் கடன்லேருந்து மீட்டு கொடுத்து உனக்கு குழந்தைக்கும் நோய் நொடி இல்லாமல் கருப்பன் காப்பாற்றினா போதுமா?
போதும்.
முதலே நான் காப்பாற்றி கொடுத்துருக்கேன், அப்படி தானே?
ஆமாம்.
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு இன்னும் கூட துணை இருந்து உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன்.
சரி.
ஆக மொத்தம் இன்னும் ஒரு 11 மாதத்துக்கு வந்து கொஞ்சம் யாரு கிட்டவுமே வாய் கொடுக்கக்கூடாது, கவனமாக தான் இருக்கணும்.
சரி.
சரியா? பிரச்சனை முதல்ல இருந்து ஆரம்பிக்கும். உனக்கு தேவை படிப்பு, உனக்கு வேலை, கேட்டவக்க பணம், அத்தனையும் கருப்பசாமி உனக்கு கொடுத்துறேன். அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போயிடும்.
சரிங்க.
சரியா? வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என் பேரை சொல்லி ஒரு 3 3 வீடு மணி பிச்சை எடுக்கணும்.
சரிங்க.
எடுத்து எனக்கு கொண்டாந்து பொங்கல் வச்சிரு. தெரிஞ்சே தெரியாமையோ கொஞ்சம் தப்பு பண்ணிட்டோம், சரியா?
சரிங்க.
எதுக்குன்னு என்ன கேட்கக்கூடாது, உன் மனசுக்கே தெரியும். தெரியுமா தெரியாதா? தெரியல. நீ 3 வீடு மடிப்பிச்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே பொங்கவை, உனக்கே தெரிஞ்சிடும். சரியா? நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி 4 பேர்த்து போல் நம்மளும் தகப்பன் முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கணும். நான் கருப்பசாமி நான் உனக்கு நிப்பாட்டி கொடுத்துறேன், அதை பற்றி கவலையே பட வேணாம்.
அந்த பணம் வர்றதுக்கு எத்தனை நாள்
அதை ஒரு 15 நாள் போடுறேன் நான். நீ நினச்ச மாதிரி கருப்பசாமி உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன்.
வேலை எத்தனை நாள்?
இப்போ நான் அதுக்கு தான் 3 வீடு மடிப்பச்சு எடுத்துகிட்டு வந்து
அரிசி மதிப்பு, அரிசி மதிப்பு.
நீ அரிசி கொடுத்தாலும் சரி காசாக கொடுத்தாலும் சரி இது கொடுன்னு நீ கேட்கக்கூடாது. 3 வீடு என் பேரை சொல்லி கேளு. சரியா? மிச்சத்தை நீ கடையில் வாங்கிட்டு வந்து இங்கே பொங்க வச்சிரு. நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி அடுத்த ஒரு 15 நாள்லேயே உனக்கு நான் மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். நீ உன்னி சிக்கல்லையில் கருப்பு விட மாட்டேன். இன்றைக்கே உன் படிவாசல் வந்துடுறேன். சரியா? அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே அவன் முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கணும். உன் தாயின் தகப்பன் முன்னாடி. சவால் விட்டது யார்?
நான்
என்னென்னு சவால் விட்டு வந்த?
சவால் விட்டு வரல, நல்லபடியாக வாழ்ந்து காட்டுறேன்.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். அந்த சவாலை நான் கருப்பசாமி ஜெயிக்க வச்சு கொடுத்துறேன். சரியா? அவனோட சப்போர்ட் இல்லாமல் உனக்கு நான் உன்னை வாழ வச்ச போதுமில்ல, நான் அமைச்சு தரம்போது வர்ற ஞாயிற்றுக்கிழமை நான் சொன்னதை கொண்டாந்து செஞ்சிடும்.
சரிங்க.
சாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? erode போயிடுச்சு. நான் வந்து மஞ்சள் மண்டி வச்சுருக்கேன், மஞ்சள் மண்டி வச்சுருக்கேன். அதனால் ஆன முன்னேற்றம் எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை, வேலையும் இல்லை. அதானே கடன்காரனுக்கு என்ன வழி செய்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதனால் கருப்பசாமி தான் எனக்கு ஒரு முடிவு சொல்லணும் இன்னைக்கு. அப்படி தானே? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. சரிப்பா, உனக்கு இன்னும் 9 நாள் டைம் இருக்குது. இன்னும் 9 நாள் பொறுத்துக்க. 9 நாளைக்கு மேலே உனக்கு வந்து உனக்கு உண்டான ஆர்டர் கிடச்சிரும். அதை பற்றி கவலைப்பட வேணாம்.
உனக்கு ஆர்டர் இல்லை, அதனால் எடுக்கிற இடத்துல பிரச்சனையா என்னன்னு எனக்கு தெரியல. இருக்கிற இடத்துல பிரச்சனை தான். அந்த பிரச்சனை 9 நாளில் நான் தீர்த்து கொடுத்துறேன். சரியா? அதனால் டெய்லி ஒரு கனி, இப்போ நான் ஒரு கனி கொடுத்து போடுறேன். டெய்லி ஒரு கனி வச்சு மறுநாள் முழுசாக அந்த கனியை கொண்டுட்டு போய் காலில் மிதித்து உடச்சி அக்கட்டை போட்டுடணும். இப்படி 9 நாள் தொடர்ந்து பண்ணு. 10வது நாள் உனக்கு ஆர்டர் தானாக தேடி வந்துடும். உனக்கு அதை ஆரம்பிச்சிரு. ஆரம்பிச்சுட்டு எனக்கு வர்ற அம்மாவாசைக்கு நான் ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு எனக்கு கொண்டாந்து ஒரு மாலையும் பாட்டிலும் கொண்டாந்து கொடுத்துட்டு சொல்லிட்டு போகணும். அன்னையிலேருந்து கருப்பசாமி உனக்கு ஆர்டர் இல்லைங்காமல் கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு வா.